அன்பான வாடிக்கையாளர்களே வணக்கம். இது கன்னியாகுமரி மாவட்டம் வெற்றி ரியல் எஸ்டேட். நண்பர்களே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான ஒரு 8 சென்ட் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு.
அப்போ நான் சேரமுத்தூருக்கு நான் ஒருத்தர் காமிச்சேன், அந்த ஆஸ்பத்திரி பக்கத்தில் 3 சென்ட் ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்கும்.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நமக்கு குளச்சல் to உடையார் விலை போகும் மெயின் ரோட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு மனைக்கு உள்பக்கமாக
ஆமாம், அது மேலே அது அதில் தான் ரெண்டாவது காமிச்சேன்.
7 தேக்க மரம் நிற்கி நண்பர்களே.
ஒன்று ஒரு 3.5 சென்ட் சொல்கிற காமிச்சேன்.
அப்புறம் 6 தென்னை மரம். அந்த மனைக்கு போஸ்ட் வசதிகள் இருக்குது.
ஒன்றும் மிச்சம் கிடக்கும். 3.5 சென்ட்டு 6.5 கேட்காரு சில டைம் ஒரு 6.25 8 6 அந்த ரேஞ்சில் தான் முடியும்.
பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் 15 அடி பஞ்சாயத்து ரோடு தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அதாவது ஆனால் அதில் கிழக்கில் ஒரு குடும்ப கல்லப்பட்ட கல்லறையும் காம்பவுண்டு, அது காம்பவுண்டே ஒரு வீடு தான் கிடக்கு.
நண்பர்களே, இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 4 லட்சம் வச்சு கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நான் அதையும் அவன்கிட்ட காமிச்சு கொடுத்தேன்.
மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்ட நண்பர்களுக்கும் இந்த வீட்டு மனையை அனுப்பி அவங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
ஆ ஆ ஆ அவனுக்கு அதுதானா? அந்த கோயிலோட கிழக்க.
ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.